வணக்கம். வந்து சன்னதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இன்றைய சன்னதியில் கொடியேற்ற தொடங்கிட்டு சான்ஸ் கிடைக்கல. இன்றைய பகல் போகிறதுக்கு எங்களுக்கு சான்ஸ் கிடைக்கல. இந்த சாவு போய் சாவு திருவிழா பார்க்க போகிறேன். சன்னதியில் எப்படி இருக்குமெண்டு நான் வாழ்க்கையில் ஒரு நாள் சாவு போனதில்லை, பல தடவை போயிருக்கிறேன். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து உடுப்பிட்டி சந்தி. இந்த இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இது வந்து உடுப்பிட்டி சந்தி. உடுப்பிட்டி சந்தியிலேருந்து சன்னதி போக மட்டும் ஒரே லைட் தான் பூட்டியிருக்கு. இந்த நிலைக்கு இப்போ நான் போய்க்கு ஹார்ட்னு எவ்வளோ தூரத்துக்கு லைட் இருக்குன்னு வாங்க போய் போகிறோம் சன்னதி கோயிலுக்கு. பார்த்தீங்களா, இப்போ ரெண்டு சைட்டுக்கு நல்ல வடிவான லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு. இந்த பேர் எவ்வளோ பேர் வந்து நிற்கிற உண்டு கார்கள் எல்லாம். சன்னதியில் இருக்கிற போட்டு டேங்க் ஒன்று இது ஆறு தெரியுது தெரியல தான் தொண்டப்படம். நாங்கள் வரைக்க இது வேண்டுவோமே, இது வரைக்க வேண்டுவோம். இப்போ புது
இங்கே ரோஷன் நல்ல சாமான்
வரைக்க வேண்டும்.
எல்லாரும் திரும்பி பாப்பாங்க. டைம் வேஸ்ட் ஆகாம வாங்க, டைம் இல்லை.
இவரையா இவர் காட்டு பயிரவரா? இங்கே கலட்டி வச்சா ஐயாட்ட தான் வந்து வாங்கணும் கச்சானாக்கு. இப்போ வருங்காலோட நடக்கணும். வாங்குவோம், முருகனை தரிசித்து விட்டு வருவோம். அதில் இதெல்லாம் அர்ச்சனை சாமான்கள் விற்கிற கடைகள். இந்த இந்த இதில் காலை கழுவோம் வாங்குவோம். வேல் கும்பிட்டு வரும். இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யானையோட கொண்டு போகிறாங்க எல்லாரும் தூக்கி கொண்டு என்ன கொண்டு சுற்றுது. இங்கே இதில் ஒரு பஜனை கோஷ்டி ஒன்று நடக்குது. பாருங்க. ஆ இல்லை எல்லாம் ஆக்கள் நினைக்கிறேன். அந்த முருகன் வேல் தெரியுது பாருங்க, வேறு முருகன். இப்போ என்னடா நாங்கள் வந்து கும்பிட்டு நாங்கள் இப்போ வந்து கோயிலை சுற்றி கும்பிட்டுட்டு வர போகிறோம். பாருங்க எவ்வளோ பேர் இருக்கணும் இது வழியெல்லாம்.
வாங்க. இங்கே வேறு இதில் ஒரு தாமரை மாதிரி ஒன்று காட்டியிருக்கு. இஞ்சி பார்த்தியா, இது ஒரு சின்ன பொண்டு ஒன்றில் இப்படி தாமரை மாதிரி கத்தி இருக்கு பார்த்தியா. இதான் நான் முதலாவது தடவையாக இரவு வாரன் சன்னதி சன்னதி திருவிழா நேரத்தில். முந்தி சின்ன எல்லாம் வாரது பகலில் தான் வாரினாங்க. இப்போ இதான் முதல் முதலாக நான் இரவில் வந்திருக்கிறேன். இரவில் சும்மா திருவிழா திருவிழா கோலம் தான் என்று சொல்லலாம். நல்ல இந்த நாயெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான நாய், பார்த்து கவனம். இங்கே க பிரிட்ஜ் காட்டுறேன், இங்கே வா காட்டுறேன் இந்த பிரிட்ஜை. இது சன்னதியின் பின்பக்கம். இங்கே இருக்குது சன்னதி தொண்டமனாறு. இதுதான் அந்த சன்னதி பாலம் பிரிட்ஜ். இந்த பாலத்தில் மேலே போகலாம் நினைக்கல, அதில் க்ளோஸ் பண்ணியிருக்கு. இந்த ரோஷன் வாங்கோ, சுற்றி கும்பிட்டுட்டு வந்து மிச்சத்தை பார்ப்போம். ஓகே, சுற்றி கும்பிட்டுட்டு வந்து மிச்சத்தை பார்ப்போம். ஓகே, சுற்றி கும்பிட்டுட்டு வருவோம்.
என்ன?
எப்படி சிவம்? ஓ கவனம் மோட்டர் சைக்கிள். ஓகேண்ணே, பாய். இது கோயிலில் பின்பக்கம், நாங்கள் பின்பக்கத்தால் வந்து
பாட்டில் மகிழ்ந்து தலையாட்டும் முகன் கொடும் பாவியர் முன் வீரம் காட்டும் முகன் பாட்டில் மகிழ்ந்து தலை மதியா சந்நிதியார் மதியா.
நீங்கள் கும்பிடுங்க, நீங்கள் கும்பிடுங்க.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இரவு விநாயக பெருமானுடன் வேல்பெருமானும் வீதியுலா
சரி ஐசி.
ஆ
வருவார். சப்பர திருவிழா ஆவணி முதலாம் நாள் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
They're gonna rolling all the way around the temple.
ஆவணி இரண்டாம் நாள் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி திங்கட்கிழமை காலை அர்ச்சனை, காவடி, கற்பூர சட்டி, அன்னதானம் மற்றும் நேர்த்திகளை பூர்த்தி செய்து கொள்ள விரும்பும்.
அது கொஞ்சம் ஈரம் இல்லை.
சன்னதியில் விழா கோலம் போண்டாலே இப்படித்தான் இந்த ஐஸ்கிரீம் கடை, கச்சாங்கடை, அந்த பாத்திர கடை, அலுமினிய கடை எல்லாம் வந்துருக்கு. சனமெல்லாம் இப்படியே வந்து இருப்பினம். இதில்
இந்த அரங்கிலே சிறப்பாக வாழ வைக்கக்கூடிய இப்போது செல்வ அரங்கிற்கு முன்னே அமர்ந்திருந்து இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு இறையருளை திளைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
எல்லாம் கிட்ஸ் இந்த டாய்ஸ் விற்கிற கடை இது. ரோஷன் எங்க
நல் உள்ளத்திலும் குடியிருப்பார். நல் உள்ளத்திலும் குடியிருப்பார். எல்லோரும் நலம் காண எண்ணுகின்ற மனிதருக்கு அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும்
வாங்க. ஒரு மேடை போட்டிருக்கு. இந்த மேடையில் தான் ஆட்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சிகள் செய்கிறது போலடாக்கு. இதில் இருந்து ஆட்கள் எல்லாம் பாப்பினா இந்த நிகழ்ச்சி செய்கிறத. இந்த இந்த காவடி எல்லாம் இருக்குதுல்ல, இதுதான் இந்த காவடி.
என்ன தூக்கு காவடியா?
இது இது சும்மா நார்மல் காவடி, முருகன் காவடி. வந்து நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டால் உங்களை காவடி எடுக்க விடுவீனா? ஆ சரி, வாங்க போகிறீங்களா மச்சான்?
If there's popcorn though.
ஆ அது என்ன புழுக்கொடியில் வாரேன், அதே பாருங்க பார்த்துட்டேன்.
Popcorn, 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 popcorn.
இது புழுக்கொடியில் இஞ்சி பாரு. கரஞ்சுண்டல் வாங்க போறியா? கரஞ்சுண்டல் ஆ சரியா இருக்குது.
அது உடைச்ச பேக்கெட்டு பேக்கா பேக்கெட். இந்த இந்த கறிக்கு டிஷ்ஷுக்கு கறி விட்டு கொடுங்க.
என்னென்ன வச்சுக்கிறீங்க? படம் படிக்கலாம், படம் எடுக்கல. என்னென்ன அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கு?
இதோ இது அப்பளம்.
ஆ ஆ அப்பளமா, ரைட் ரைட்டு. வேறு என்னென்ன வச்சுக்கிறீங்க?
இது சின்ன வடை, இது உள்ளி முறுக்கு, இது மரவள்ளிக்கிழங்கு பொரியல்.
சின்ன வடை, மரவள்ளி பொரியல். ஆ அது
இது இது இந்த இந்த வடையில பொரிச்சது கோலமா வடை.
ஆ வடையில் பொரிச்சது. ஆ சரி.
என்னம்மா கொஞ்சம் பாக்ஸ் இருக்கு மேலே லாபம்.
என்ன வேண்ட போகிற?
பாக்ஸ் எல்லாமே இருக்கு, போட்டதெல்லாம் சாப்பிட்டா விட மாட்டேங்கிற. பாக்ஸ் ஒன்று போடவா?
ஆ மிளகா பொரியலும் வச்சுக்கிறீங்க. நூடுல்ஸ் என்ன அது? எங்க என்ன என்ன இது எடுக்க போறியா?
பாக்ஸ் ஒன்று தர வேண்டாம். எல்லாம்
ஆ
அப்படி வாங்க அக்கா, விட மாட்டேங்க சாப்பிட. அஞ்சு வாங்க சாப்பாடு சாப்பிட.
சுண்டலுக்கு
ஓ போடு.
சுண்டலுக்கு மாங்காய் போடும்.
சிப்ஸா? எந்த சிப்ஸ்? மரவள்ளி கிழங்கு சிப்ஸ்.
எல்லாம் அடியில் போட்டிருக்கு.
மாங்காய் போட்டு
ஓ, இது ரோஷன் கையில் வேணுங்க. ஆ காணு கை கை அந்த சோசை காணும்.
கெச்சப் வேணாம், வேணாம்.
சாப்பிட போகிறீங்களா இல்லை?
ஓ, சாப்பிட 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 போகிறோம். ஒரு இடத்துல இருந்து சாப்பிட போகிறோம்.
இங்கே அதில் கரண்டியில் கடுத்தான்.
ஒரு மூணு நாள் தான். அது என்ன சோசன்னா இந்த வாளியில் கிடக்கிறது
அது வெங்காயம் சம்பல் வெங்காயம்.
வெங்காய சம்பளம்.
ஓ வெங்காயம் சம்பல்.
அது போட்டது இதில் எல்லாம் போட்டது.
ஓ எல்லாம் போட்டு
இன்னொரு கரண்டி தருவீங்களா? ஓகே, எவ்வளவு அண்ணா?
முந்நூற்றம்பது.
உங்களுக்கு ரோஷனுக்கு ஆசைப்பட்டான்னு கரஞ்சுண்டல் வாங்கினாங்க. கரஞ்சுண்டல் வாங்கினா சாப்பிட போகிறோம். அதோட வந்து ஐஸ்கிரீமும் சாப்பிடுவோம். இல்லாட்டி ரியோக்கு போவோமா?
Rio, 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 Rio
Rio பாப்போம். எதுக்குள்ள எதுக்குள்ளே ஆட்கள் கூட இருக்கோ அதுக்குள்ளே பார்த்து போவோம். ஓகே, இதுக்குள்ளே ஆட்கள் குறைவாக இருக்குது, இங்கே போவோமே. உங்களோட ஐஸ்கிரீம் பெஸ்ட் என்ன?
Lingamo.
ஓ, ரியோண்ட சர்வீஸ் வந்து உதவாது. நீங்கள் போவோம். ஆமாம், இல்லை இருக்கலாமா? ஆ, பில் போடணுமா?
Special, mega special for me.
என்ன விடாங்கல்ல? Mega special ஒரு ஒரு ஒன் டே ஸ்பெஷலு, ஒரு மெகா ஸ்பெஷல். ஆ, என்ன சாப்பிட்றீங்க? உங்களோட கரஞ்சுண்டையில் எங்கே மற்றது கரஞ்சுண்டை சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
I put strawberry ice cream.
இங்கே பாருங்க, வைஃபோட ஒன்று ஐஸ்கிரீம். என்ன இதுக்குள்ள எத்தனை அஞ்சு ஐஸ்கிரீமாக போட்டிருக்குது.
Mega special.
இந்த இன்னும் கப் ஃபுல் ஐஸ்கிரீம். இங்கே இது வந்து கரஞ்சுண்டல் முடியலையா? இங்கே இதில் ஒருத்தர் பிரசங்கம் செய்கிறார். யார் பிரசங்கம் செய்கிறாருன்னு போய் பார்ப்போம். கிட்ட போய்
நாங்கள் துரத்துகிற பேருத்தான் இல்லை, ஒருதரும் இல்லை, பேண்டுவாங்க. இப்படித்தான் அளவற்ற இப்படித்தான் எங்களுடைய வீடுகளில். ஆனால் எழுதியிருக்கிறார். எனவே நாங்கள் வாழ்க்கையிலே விருந்தோம்பல் செய்ய வேண்டும். எல்லாம் செய்தால் அந்த பலாசி இருந்தால்தான் இறைவனுடைய பேரருளை நாங்கள் பெற சொல்லி மனம் விட போன பார்க்கிறதான் கூட தட்டி தட்டி போன பார்ப்பேன்.
வாரம் போயிட்டு ஃபோனை பார்க்குறேன்.
எங்களோட கதைக்கிறதுக்கே நேரம் கிடையாது. இருந்துதான் அந்த வழிபாடுகளை செய்ததாக ஒரு வரலாறு சொல்லுகிறது.
இப்போ நாங்கள் வந்து கோயில் கும்பிட்டு முடிச்சு வீட்டை ஓப்புறோம். இங்கே வந்து நாங்கள் செருப்பை விட்டு நாங்கள் இப்போ தம்பிகிட்ட கச்சா வாங்குறேன்னு சொன்ன நீங்களோ கச்சானை வாங்குங்கோ.
அது மாத்திரமல்ல, சித்தர்களும் முனிவர்களும் கோபிகளும் நாங்கள் இருக்க மகா புண்ணியம் செய்த நாங்கள் இருக்க இருக்க ஞானம் பெருகும் ஒரு புண்ணிய பூமியிலே நீங்கள் இப்போதெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
என்ன விருப்பமான சாமான் மஞ்சள் கடலை. வணக்கம்.
அடியார்களே, பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே முற்பகுதியிலே குலோத்துங்கன் என்ற சோழ வரலாற்று ஒரு சிற்றரசன் வரலாற்று புகழ்பெற்ற தொண்டமனாறு அவனாய்தான் முன்னொரு காலத்திலே கட்டப்பட்டதாக வரலாறு சொல்லியாறு தொண்டமான் மன்னனாலே புனரமைக்கப்பட்டு இன்றைக்கு எத்தனை அடியவர்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் நோய் அதிலே எத்தனை நோய்களை தீர்க்கக்கூடியவனாக ஆண்டிலே இந்த ஆலயம் ஒரு காலத்திலே அழிக்கப்பட்டது.
இதுலேயே உண்டு, அதில் உண்டு. சின்ன வயசுல இந்த எனக்கு நல்ல விருப்பம் இது. என்ன பார்க்குற? ஆள் கடிச்சிட்டா? ஆ சரி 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 இருங்க. ஓகே, எல்லாம் போட்டிருக்கிறாங்க அந்த சன்னதி பாலத்தில்.
திருவருளினாலே மருதர் கதிர்காமருக்கு முருகப்பெருமான் தன்னுடைய வரலாற்று பொக்கிஷம் நிறைந்த ஆலயமாக இன்றைக்கு இந்த அப்படியான செல்வச்சன்னதியான் ஒரு வேலை ஒன்றையாக கதிர்காமர் தொண்டமனாற்றின் கரையில் செழிப்புற்று வளர்ந்த பூவரச மரத்தடியில் வேலை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் என்றும் அதனாலேதான் இன்றைக்கும் கதிர்காமர்
எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த என்ன வாங்க போறீங்க? எது? சரி ஓகே வாங்க. எவ்வளோவா? எழுநூற்றம்பதா? எழுநூற்றம்பது, செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்.
வச்சிருக்கிறீங்களா?
நீ தெரிவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
வேறு என்னென்ன வச்சுக்கிறீங்க?
அப்பப்பா செல்வ சன்னதியில் ஒரு நடுநிசி நேரத்திலே
இந்த துவக்கி இருக்கு. நாங்கள் சின்ன வயசில் இப்படி திருவிழாவுக்கு வரைக்கும் விரும்பி வாங்குறது அந்த வட்டம் மாதிரி இருக்கும், போட்டுவிட்டு இப்படி இழுத்து விட பறாக்குமே.
கொடுத்த முருகன் இந்த பூசகர்களுக்கும் திருவருளை கொடுத்து ஆணி பொங்கலிலே இந்த ஆலயத்திலே தனிமூலத்திலே எப்படி
எங்க? ஆ, இது என்ன ஊறுபட்டது கிடக்கு இப்போ எல்லாம்.
அதே போல அங்கே அங்கே கடலிலே சென்று நீரெடுத்து வந்து முருகையார்
ஆ, இது என்ன சாமான்கள்? நாங்கள் ஆட்டோ ஹாஃப் அன் ஹவரில் வரப்போகுது, வீட்டை போவோமா?
மயிலுக்கு இரண்டு துறையிலே கண்ணகி முதலிலே வந்து இறங்கினார் என்ற அந்த மன்னனோடு வந்து இறங்கிய இடம் இன்றைக்கும் மயிலுத்தியிலே ஒரு இடம் இருக்கிறது, தேவன் ருசி என்று.
காட்டுங்க உங்களோட டொய்யை. Pistol with bullet, round bullet. உங்களுக்கு சந்தோஷமோ? ஓகே போவோம் வாங்க.
அந்த இடத்திலே பார்க்கிறோம் என்று காலிலே தொட்டு வணங்குவர்களை பார்க்கிறோம்.
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தாங்க அம்மாவோட கதைப்போம்.
இன்னொரு ஒரு சன்னிதானம் இந்த மண்ணிலே நாங்கள் இரு மண்ணிலே நான் பலரை பார்க்கிறேன்.
எங்களுக்கு வந்தது இன்றைக்கு நல்ல சந்தோஷம் எங்களுக்கு.
கச்சான் சாப்பிட்டு விட்டு அந்த இடத்திலே போடுவோம்.
இரவில் இப்படி ஒரு நாளும் வந்து இல்லை சன்னதி கோயிலுக்கு வந்த ஹாலிடேயில் சன்னதியிலையும் ஒரு நாள் இரவு வந்து
பிளாஸ்டிக் பொருட்களை ஐஸ்கிரீமை குடிச்சு விட்டு அந்த இடத்திலே போடுகிறோம். பாருங்கள், நீங்கள் இருக்கிற இடங்கள் வாசல் இந்த இடம் அப்பா புனிதமான இடம்.
ஆ நீங்கள் பார்க்கிங்கோ.
இது ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் அறிவீர்கள், ஒரு காலத்திலே போகர் சுவாமிகள் தேரடி சித்தர், இது உண்மை கதை, இது நான் இயற்றி சொல்வதல்ல.
ஹெல்மெட்டும் இங்கே வச்சுட்டு போகணுமா? ஆ ரைட்டா. இங்கே பாரு எத்தனை ஹெல்மெட் இருக்குது நீங்கள்.
எங்களுடைய ஒரு காலத்திலே தேரடி சித்தர் செல்லப்பா சுவாமிகளுடைய
இங்கே பாருங்க மோட்டர் சைக்கிள் பார்க்கிங். எங்களோட காலத்துல எல்லாம் முந்தி வரைக்கும் சைக்கிள் மட்டும்தான் பார்க்கிங். இப்போ பாருங்க சைக்கிளே காண கிடக்குதுல்ல.
இரணைமடு குல குலத்தினுடைய பாடலாக இருந்தவர்.
ஆ சைக்கிள் அங்கே ஒரு ஒன்று ரெண்டு சைக்கிள் அங்கே நிற்கிது.
அவர் இத்தனை இறந்து தானே கதி முருகனே கதி என்று வாழ்ந்தவர்.
இங்கெல்லாம் ஆட்டோஸ் எல்லாம் நிற்கிது.
அவரை எல்லோரும் ஒரே தனி மனிதன்.
மாஸ்டர் இந்த லேமாஸ்டரில் இருப்போம்.
தண்ணியை இந்த திருவீதி எங்கும் நாளை காலை அதிகாலை பொழுது நான் நான் இதற்கு அவருடைய பெருமைக்காக இதை சொல்ல என்னை இந்த முகமாக்கி என்னை என்னையா என்னண்டு என்னண்டு இப்படி பாருங்கள்.
ஆட்டு லேமாஸ்டர் தெரியா இருப்போம். இந்த லேமாஸ்டர் ஒன்று ஒலிக்கிறது. இந்த ரோஷன் ஃபர்ஸ்ட் டைமாக லேமாஸ்டர் பார்க்குறான்.
ஆல விலையிலே அமுது படைக்கிற ஒரு சன்னிதானம்.
டிவியில் இல்லை யூடியூப்பில் வரும்.
ஆல விலை
இவர் லேமாஸ்டரை கண்டதில்லை இது வரைக்கும். இப்போ பார்க்குறார். இதான் லேமாஸ்டர் பாருங்க எப்படி ஓட போகுதுன்னு பார்.
என்ன பேர்
Tamil Friend. Okay ஆமாம் ஆமாம் கேட்டேன்.
பாத்தியா? இதான் லே மாஸ்டர் பாத்தியாடா? ஆ, உங்களுடைய லே மாஸ்டர். ஆ, இவருக்கு லே மாஸ்டர் தெரியாதவருக்கு என்னென்னு விளங்கப்படுத்தின்னு இருக்கு. இதை முன்னால் கலட்டிட்டு அதை இப்போ இந்த இது போட்டு நிலத்தை உழுவுறது தெரியுமா? நிலத்தை உழுவுறது, தோட்டம் செய்கிறதுக்கு கலப்பை போட்டு தோட்டம் செய்கிறது. இதை பல விதமாக பயன்படுத்தலாம். விளங்கிச்சா?
நான் நினைக்கிறேன் இன்று முன்னோர்கள் சொன்னார்கள். எனவே அவ்வளவு
இப்போ இது ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? இந்த பாரு எப்படி ஸ்டாப் பண்ணுற காட்டுறேன் பாரு. இப்படி தான் அந்த கீ இருக்குது. அந்த கீ எடுத்து, ஏ அதான் அந்த கீ, இந்த இந்த கீயை இதுக்குள்ளே கொடுத்து
பார்க்கிற காட்சி, அப்ரட்டனை செய்கிற காட்சி, உண்மையிலே எத்தனையோ இளைஞர்கள் எல்லாம் அரோகரா சந்தன கரோகரா என்று
அது ஸ்டார்ட். பாத்தியா? பாத்தியா ஸ்டார்ட் ஆகிட்டு தண்ணி விடுறாரு. தண்ணி விடணுமா? ஆ, ரேடியேட்டர் இருக்கா? ரோஷன் அப்படியே இல்லை.
வர வேண்டும். ஒரு சம்பிரதாயபூர்வமான வழிபாடு.
இந்த எல்லாரும் ஏறி வேணும் அதில். அதில் பாரு எல்லாரும் ஏறி இருக்க போயினா. ஏன்னா எத்தனை பீப்புளை ஏற்றி கொண்டு போக போகுது பாருங்க. One two three four five six seven seven பீப்புளாக கொண்டு போக போகுது.
Battery down a car.
அங்கே வேறு எல்லாரும் ஏறி நம்ம
செய்மதிகள் செய்மதிகளை விண்ணிலே ஏவுகிற போது அவருடைய திருப்பெரும் வடிவத்தை வைத்துத்தான்.
பாத்தியா? பாருங்க எல்லாரும் வந்து முடிஞ்சு வீட்டை போய் கொண்டு இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த வந்தாச்சு.
Tuppati!
ம்
First of all, we got to check all the bullets. I make sure I don't lose any bullets. If you lose, take this, open that like that.
Yeah.
Take
Wow, you put it in there.
this fell off.
Chinese made. What do you expect? You know what I இவ்வளோ ஆடா எழுநூற்றி ஐம்பது ரூபா ஒரு துவக்கம் வாங்கினவன் அது துப்புது.